நண்பர்களே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்கிறதுக்கு சொல்லித்தர சொல்றீங்க. விரால் மீன் பிடிக்கிறது ரொம்பவே ஈஸி தான் நண்பர்களே. உங்ககிட்ட கரெக்டான செட்டப் இருந்தால் போதும், நீங்கள் ரொம்ப சுலபமாக விரால் மீனை பிடிக்கலாம். விரால் மீன் பிடிக்க கண்டிப்பாக பிரைடல் லைன் யூஸ் பண்ணணும். 28 mmலேருந்து 32 mmங்கிறது கரெக்டான சைஸு. பிரைட் லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல ராடு ரீல் தேவைப்படும். நல்ல ராடு ரீல் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம் ஃப்ராக் லூர் தான். ஃப்ராக் லூர் தான் இருக்கிறதுலே டாப் முக்கியமான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு நல்ல லூரை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மீன் பிடிக்கிற வாய்ப்பு அதிகம். கண்டிப்பாக நீங்கள் லூர் விஷயத்தில் கவனமாக இருங்க. அவ்வளோதான் நண்பர்களே, நல்ல லூரு, ராடு, ரீலு, நல்ல பிரைடு, அவ்வளோதான் உங்களுக்கு தேவையான பொருள். கரெக்டாக மீனை பிடிக்கலாம். தூரமாக வீசி பொறுமையாக ரெட்ரீவ் பண்ணுங்க. நல்ல முள் நிறைய இருக்க இடமா பார்த்து நம்ம பிடிக்க ஆசைப்படுற இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா முள் புதர் இந்த மாதிரி இடத்துல தான் நிறைய இருக்கும். அந்த மாதிரி இடத்துல பொறுமையாக போட்டு அடிங்க. இங்கே பாருங்க, ஒரு மீன் வந்து எப்படி கடிக்குதுன்னு. மீன் கடிச்சோன்னா ஊக்க பண்ணக்கூடாது. ஒரு செகண்ட் விட்டு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக மீன் லாக் ஆகிடும். அந்த மீன் உங்களுக்கு தான், அந்த மீன் மிஸ்ஸே ஆகாது. ரொம்ப முக்கியமான விஷயம், விரால் மீனை ஒரு டைம் ஊக்க பண்ணிட்டீங்கன்னா அதே ப்ரெஷரில் இழுக்கணும், ப்ரெஷரை குறைக்கக்கூடாது. அப்போ தான் மீன் மிஸ் ஆகாது. மீனை வெளியே எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. முள்ளு கையில் குத்திரும், அந்த மீன் ரொம்ப துள்ளும். அவ்வளோதான் நண்பர்களே, ரொம்பவே சுலபமான முறையில் எல்லாராலையுமே நாட்டு விரால் மீனை பிடிக்க முடியும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்களும் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. இன்னைக்கு நாங்கள் மீன் பிடிக்க பயன்படுத்தினது ஹபிபி அப்படிங்கிற ஃப்ராக். இது ஹேண்ட் கிராஃப்ட்ங்கிற கம்பெனிலேருந்து வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ஊக்க ரேஷியோ தாறுமாறாக இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு விரால் மீன் எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அம்புக்குறி காட்டுற இந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. முழு வீடியோ இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே நீங்கள் எப்படி விரால் மீன் பிடிக்கிறதுங்கிற முழுசாக தெரிஞ்சுக்கலாம்.